தோட்டத்தை இப்போதான் தோட்டத்தை விட்டு வெளியே வந்தார். தேவ சித்தம் நிறைவேற கான்ஃபிடன்ட் இப்போ அவருக்கு வந்துச்சு. கர்த்தர் வசனம் ஸ்தோத்திரம் உண்டாக. ஆனால் இட இட நேரம் இடப்பட்ட இந்த இரவு நேரம் அவருக்கு எப்படி இருந்தது? ஒரு ஒரு போராட்டமான நேரமாக இருந்துச்சு. தேவ சித்தம் நிறைவேறாங்க. என்னன்னா என்ன வந்துச்சு? முதல்ல ஆத்துமா என்ன செஞ்சு துக்கம் கொண்டு ஒரு பலவீனமாயிடுச்சு. ரெண்டாவது சுயசித்த போராட்டம், இது நீங்களும் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு சுயசித்தம் வந்துச்சு. மூணாவது மாம்சத்தினால போராட்டம் வந்துருமோன்னு யோசித்தார். ஏன்னா பேதுருக்கு அப்படி வந்துச்சு. நாலாவது அவர் என்ன செய்தார்? வேறு வழி இருக்குமோ, இதுதான் வழியோ அப்படின்னு செய்யக்கூடாதுக்காக அவர் ஜெபத்துக்குள்ள இருந்தார். அஞ்சாவது இ- எனக்கு பரலோகத்தில் ஜெபம் கேட்டு பதில் வந்துட்டா அப்படிங்கிறதுக்காக தொடர் ஜெபத்தையும் பண்ணார். இந்த அஞ்சு காரியங்கள் அவர் என்ன செய்தார்? அதாவது கான்சன்ட்ரேஷன் மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அஞ்சாவது காரியத்தை செஞ்சார். இந்த கான்சன்ட்ரேஷன் மாறக்கூடாதுக்காக ஜெபம் பண்ணினார். இந்த அஞ்சு காரியங்களும் இயேசு கிறிஸ்து தேவசித்த நிறைவேற்காய் ஜெபம் பண்ணினார். இந்த அஞ்சு காரியம் எக்காரணம் தேச நிறைவேற்க என்ன செய்யக்கூடாது? தடை வரக்கூடாது. அவருடைய பலவீனம், அவருடைய சுயசித்தம், அவருடைய அஹ், மாம்சம், அஹ், மாம்சத்தில் உள்ள காரியம், அஹ், நாலாவது அஹ், வேறு வழிங்கிற எண்ணம், ஐந்தாவது அஹ், அஹ், எ- சிதறப்படக்கூடிய ஒரு தாட்ஸ், கான்சன்ட்ரேஷன் டிஸ் டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு நினைவுகள் வராதபடிக்கு அவர் என்ன செஞ்சார்? ஐ அ- அ- அந்த ஐந்து போராட்டங்கள், அந்த ஐந்து இடுக்களிலிருந்து அவர் விலகி இருக்க முடியாய் அந்த இடத்துல தேவசித்தம் செய்ய முடியாய் மீண்டும் மீண்டும் ஜெபம் பண்ணி எச்சம் தோட்டத்திலே தாம் பலப்பட்டு தாம் பலப்படும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். ஆமென். ஹல்லேலூயா. நம்ம.